ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் சகோதரா. நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். சொல்லுங்க சகோதரா.
இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் பற்றி பேசலான்ட்டு, அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலையோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா
ஏன்னா அவர் தான் டாக் ஆஃப் the டவுனாக இருக்காரு.
நிச்சயமாக நிச்சயமாக. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஐந்தாறு இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியை சேர்ந்த பலரும் சொல்கிறாங்க. அதில் அவங்க குறிப்பாக சொல்கிறது கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, பெரம்பலூர், வேலூர், பெரியகுளம், தேனி, அந்த மாதிரி அலைன்ஸ் பார்ட்டியும் பாஜகவும் வெற்றி பெறும் அப்படின்னு. கோவையில் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பலரும் சொல்லுகிறார்கள். ஆனால் கள யதார்த்தம் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அங்கே என்னென்னா, அந்த கணபதி ராஜ்குமார் என்கிற வேட்பாளரை செந்தில் பாலாஜி தான் சிபாரிசு பண்ணி கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செந்தில் பாலாஜியினுடைய அந்த கரூர் கேங்குமே கிட்டத்தட்ட ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நூறு பேருன்னு பெரிய அளவில் அவங்க ஆட்கள் வந்து களப்பணியாற்றி இருக்கிறார்கள்.
ஆ
திரு செந்தில் பாலாஜியினுடைய அந்த தேர்தல் அணுகுமுறை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த வகையில் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலையை வீழ்த்துவதற்காக மிக தீவிரமாக வியூகம் வகுத்து பணியாற்றியிருக்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், அவர் வந்து ஐடி விங்கில் இருக்கிறார், அந்த பகுதியில் பிரபலமானவர். அவருடைய தந்தை அங்கே சிங்கை கோவிந்தராஜன் சொல்லி அந்த பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் அதிமுகவில் பணியாற்றியிருக்கிறார். ஏன்னா அவருக்கென்று ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கிறது. எனவே இந்த இருவருக்குமே கடுமையான போட்டி இருக்கிறது. இதை தாண்டி திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் பாஜக தலைவர் என்கிற முறையில் களமாடியதால் பாஜகவினுடைய பல்வேறு பகுதிகளில் மாநில நிர்வாகிகள், தேசிய அளவிலான நிர்வாகிகள் பலரும் அங்கே வந்து களப்பணி ஆற்றியிருக்கிறார்கள். அதனால் அவருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. ஒரு வலிமையான கூட்டணி, ஒரு பத்து பன்னிரெண்டு அரசியல் கட்சிகள் கூட்டணி. இந்த கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் அப்படியே ஒன்று சேருது. ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று நான்கு சதவீதம் வரைக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இருக்குது. திமுகவுக்குன்னு தனி வாக்கு வங்கி இருக்குது. இதை தாண்டி அது ஆட்சி கட்சியாகவும் இருக்கிறது. அவங்க அந்த ரத கஜ துரக பதாதிகள்னு எல்லாத்தையும் களத்தில் இறக்கி போடுவாங்க. அதனால் எங்களுடைய வெற்றி உறுதின்னு அவங்க சொல்கிறாங்க. இரட்டைலைக்கு என்று ஒரு தனித்த செல்வாக்கு இருக்கிறது, எங்களுடைய வேட்பாளரும் லோக்கல் செல்வாக்கு, எனவே நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று அதிமுக சொல்லுகிறது. நான் குறிப்பிட்டது மாதிரி திரு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு தேசிய அளவிலான ஆதரவும் இங்கே தமிழகத்திலையும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா பிரிவினருமே அங்கே களமாடி இருக்கிறார்கள். மக்களும் அவரை நேசிக்கிறார்கள், வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகிறார்கள். நான் விசாரித்து அறிந்த வகையில் கோவை அந்த நகர்ப்பகுதிகளில் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது, உண்மைதான். ஆனால் அதை தாண்டி அதுக்கு நிச்சயமாக கணிசமான வாக்கு கிடைக்கிறதுக்கு இருக்குது.
அது ஒரு கணிசமான ஓட்டாக கிடைக்குமா?
அதை தாண்டி கிராம பகுதிகளில் பூரா அதிகமாக உதயசூரியன் ரெட்டலை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதனால் திமுக வெற்றி பெற்றுவிடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாம் இடத்தை பெறுவது திரு அண்ணாமலை அவர்களா திரு சிங்கேரி ராமச்சந்திரனா அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி நான் பார்க்கிறேன். ஏன்னா திமுகவினுடைய களப்பணியையும் நான் நேரில் பார்த்தேன். எனவே அந்த வகையில் நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டது மாதிரி அது ஒரு சரியான வாக்கு வங்கியோடு வலிமையான கூட்டணியாக இருக்கிறது. அந்த கூட்டணி பலம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு பலம் என்று இருந்தாலும் கூட, அந்த எதிர்ப்பு என்பது திமுக எதிர்ப்பு என்பது ஒரு சேர ஒரு அணிக்கு வந்தால் பாஜகவுக்கு வெற்றி இருக்கலாம், அல்லது அதிமுக கூட்டணி என்று இருந்தால் அந்த வெற்றி கிடைக்கலாம். ஆனால் அந்த எதிர்ப்பு வாக்குகள் சிதறுகிறது. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு, இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி பாஜகவிற்கு, இன்னொரு பக்கம் நாம் தமிழருக்கு. எனவே இந்த வாக்குகள் சிதறுவது என்பதால் இவர்களுடைய வெற்றி சந்தேகம் என்கிற பார்வை நமக்கு இருக்கிறது.
அண்ணாமலை ஃபெயிலுன்றீங்க.
அண்ணாமலை ஆமாம், வெற்றி சாத்தியமில்லை.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதே அண்ணாமலை அவர்கள்ட்ட இருந்தே ஒரு அடுத்த கேள்வியை முன்வைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் ஜேர்னலிஸ்ட், முக்கியமாக குறிப்பாக நீங்கள் admk வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. Jayalalitha வந்து ஒரு இந்துத்துவ தலைவராக முன்மொழிகிறாங்க, அதற்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் வழிமொழிகிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட தலைவராக தானே Jayalalitha இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் இதே மூத்த பத்திரிகையாளரை வந்து சாதி அரசியலும் பண்ணாங்க, ஆனால் அது தெரியல. இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடங்கிய காலம் முதல் இந்த ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக அந்த கட்சியோடு நான் பயணித்து வருகிறேன். எனக்கு முழுமையான அந்த அனுபவம் என்பது இருக்கிறது. அதிமுக என்பது தொண்டர்கள் கட்சி. அந்த கட்சியில் இருக்கிற அடிமட்ட தொண்டர்களை இந்த பக்கம் பாஜக பக்கம் கொண்டு போகிறதற்கான ஒரு முயற்சியாக திரு அண்ணாமலையினுடைய கருத்து, அவருடைய செயல்பாடுகள் இருப்பதாக நான் பார்க்குறேன். அது ஒருபோதும் நடக்காது. செல்வி Jayalalitha அவர்களை பொறுத்தளவில் தமிழக அரசியல் களத்தில் எப்படி அவங்க அறிமுகமானாங்க அப்படின்னா, ஒரு திராவிட இயக்க தலைவியாக தான் அறிமுகமானாங்க. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், திராவிட இயக்கத்தின் நான்காம் தலைமுறை தலைவி செல்வி Jayalalitha என்றுதான் அவர் அடையாளப்படுத்தப்பட்டார். எனவே அவரை இந்துத்துவ தலைவர் என்று ஒரு வட்டத்திற்குள் கொண்டு போவது என்பது நிச்சயமாக ஏற்க முடியாது. அதனால தான் அதிமுகவில் எதிர்வினையாற்றுகிறார்கள். அதை தாண்டி ஒரு முப்பது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் செல்வி Jayalalithaவோடு பயணித்த திருமதி வி கே சசிகலா அவர்களும் ஒரு இரண்டு கடுமையான அறிக்கை, அண்ணா அது பாஜகவுக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறார்.
அண்ணாமலையுடைய கருத்து அறியாமையில் வெளிப்பட்ட கருத்து என்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனும் இந்துத்துவா என்கிற அந்த பிம்பம் அந்த கட்டமைப்புக்குள் செல்வி jayalalithaவை கொண்டு வர முடியாது, அவர் எல்லா மதத்திற்கான தலைவர் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் கள யதார்த்தமும் கூட. அதாவது செல்வி jayalalitha அவர்களை பொறுத்தளவில் இந்து மத நம்பிக்கை உடையவர். இந்து மதத்தின் கலை, பண்பாடு, கலாச்சாரம், அவர்கள் தெய்வ வழிபாடு, அதில் தீவிர தன்மை கொண்டவராக இருந்தார். அவரே தன்னை சட்டமன்றத்தில் பாப்பாத்தி பாப்பாத்தி என்று பிரகடனப்படுத்தியதால் அந்த பாப்பாத்தி என்கிற அவர் சார்ந்த அந்த ஐயங்கார் சமுதாயம் என்பது பெருமாள் வழிபாடு, ராமர் வழிபாடுல மிக தீவிரமாக இருப்பார். அதனால தான் ராமர் கோயிலை அயோத்தியிலே கட்டாமல் அயல்நாட்டிலே கட்டுவார்கள் என்று கேட்டார். ஆதரவு நிலைப்பாடை தெரிவித்திருந்தார். திரு அண்ணாமலையும் திருமதி தமிழிசையும் சொல்லுவது போல ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு இங்கு உயிரோடு செல்வி jayalalitha நிச்சயம் பங்கேற்றிருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது வேறு நிலை. ஆனால் இந்த இந்துத்துவா என்பது இங்கே எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த பிம்பம் எப்படி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்னா, இந்த இந்துத்துவா என்பது ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய அந்த அடிப்படை சித்தாந்தவாதிகள் கொண்ட அமைப்பு தான் இந்துத்துவா அமைப்பு அப்படின்னு. அப்போ இந்து மத வழிபாடு செய்கின்ற, இந்து மதத்தின் மீது தீவிரத்தன்மை காட்டுகின்ற செல்வி jayalalithaவை இந்துத்துவ தலைவர் என்று அடையாளப்படுத்துவது, அந்த வட்டத்திற்குள் கொண்டு போவது என்பதை எவராலும் ஏற்க முடியாது. தமிழக மக்களும் சரி, அதிமுகவும் சரி,
குறிப்பாக அதிமுக தொண்டர்களை அதை ஏற்றுக்கவே மாட்டாங்கல்ல. அதான்
நிச்சயமாக ஏற்கல. அதனால தான் கடுமையாக எதிர்வினை ஆற்றுகிறார்கள். நிறைய அவருக்கு எதிராக நிறைய பதிவுகள்
ஏன் அதை வந்து இதே jayalalitha அவர்கள் வந்து வாஜ்பாய் அரசை ஷார்ட் பீரியடில் கவுத்தாங்க. அது அப்போ இருந்த பாஜக தொண்டர்களுக்கும் பாஜக தலைவர்களுக்கும் வந்து ஒரு ஆறாத வடுவை ஏற்படுத்தியிருக்கும். அதை எல்லாம் மறந்துட்டு அவர்களுடைய தலைவர்களான அத்வானி, வாஜ்பாய் இவர்களெல்லாம் புறந்தள்ளிட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற கட்சிக்குள்ளே போய் ஏதாவது ஒரு சித்து விளையாட்டு பண்ணுறது பாஜகவோட வேலையாக போயிடுச்சா?
இல்லை. இன்னும் அவங்க வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு தீவிர கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படின்னு ஒரு கோஷம் முன்னெடுத்தாங்கல்ல, அதற்கான வியூகத்தை வகுத்து களமாடுகிறார்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் ஒரு வலிமையான கட்டமைப்போடு, தொண்டர்கள் பலத்தோடு, மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறது. இதை உடைச்சி பிரிச்சுட்டு போய் பாஜகவின் ஒரு பகுதியாக கொண்டு போவதற்கு ஒரு முயற்சி நடக்கிறதோ அப்படின்னு பார்ப்பேன். நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றி பெறாது என்பதுதான் என்னுடைய தீர்க்கமான கருத்தாக பார்க்கிறேன். ஏன்னா நான் தொடக்க முதலே சொல்கிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டர்களின் இயக்கம். நீங்கள் அரசியல் ரீதியாக ஆதாயத்திற்காக கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னணியினர் அணி மாறலாம். ஆனால் கீழே இருக்கிற அடிப்படை கிராம கிளை தொடங்கி கிராம கிளை தொடங்கி நகரம், ஒன்றியம், பேரூர் என்று பொறுப்புகளில் இருக்கிற யாரும் போக மாட்டாங்க.
தொண்டர்கள் ஆ
இதையும் தாண்டி வெறும் இரட்டை இலைக்கு மட்டுமே வாக்களித்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் செல்வி jayalalitha மீதான ஈர்ப்பின் காரணமாக அவர்கள் வந்து அணி மாறுவது என்பது நிச்சயமாக நடக்கவே நடக்காது.
இவர்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்ளுகிறார்கள். செல்வி Jayalalitha இருந்த அந்த வெற்றிடத்தை நாங்கள் தான் நிரப்பப் போகிறோம் என்று பாஜகவினரும் திரு அண்ணாமலை அவர்களும் வந்து தெரிவித்து வருகிறார்கள். அது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்பதுதான் என்னோட பார்வை, கருத்து.
ஓகே, அதே திமுக கேம்புக்கு போகிறதுக்கு முன்னாடி இதே அதிமுகலேருந்து ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். அதாவது அதே மாதிரி அதிமுக தலைமைக்குள்ள ஒரு குழப்பம் நீடிக்கிறது. செங்கோட்டையன் வந்து அடுத்த இடத்திற்கு வருவார், இன்னார் இந்த இடத்த பிடிப்பார் அப்படின்ற ஒரு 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 டைல்யூஷனான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல. இது எல்லா பத்திரிகையிலையும் பரபரப்பாக பேசுகிறாங்க. முக்கியமாக பாஜக தரப்பில் தான் இந்த பாலை போட்டுக்கிட்டு வராங்க.
நிச்சயமா
முதல்ல dmk கேம்ப்லேருந்து போட்டாங்க, ரகுபதி அவர்கள் போட்டார். அதுக்கப்புறம் அதுக்கு பதில் கொடுத்துட்டார் செங்கோட்டையன். இருந்தாலும் செங்கோட்டையன் மீது ஒரு பார்வையும் அதே மாதிரி வேலுமணி அவர்கள் மீதும் வந்து ஒரு பார்வை வந்து எடப்பாடியும் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கிறாருன்ற மாதிரி தானே தெரியுது.
இல்லை. இப்போ இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை என்று வந்ததற்கு பிறகு அவரை அதிகாரப்பூர்வமாக பொதுச் செயலாளராக நியமித்த பிறகு நடைபெறுகிற முதல் தேர்தல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்.
ஆ,
இப்போ இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவு வரும், அதிமுகவுக்கு சரிவு வரும், ஒரு தோல்வி, வாக்கு சதவீதம் குறையும் என்கிற போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கான வெற்றி கிடைக்காது என்கிற பார்வை அதிமுகவினுடைய மூத்த முன்னோடிகள் இங்கே குறிப்பிட்ட செங்கோன் செங்கோட்டையன் உட்பட பலருக்கும் வந்திருக்கிறது.
வேலுமணியும் இருக்குது அதில்.
கீழே ஆமாம் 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 செங்கோட்டையன், வேலுமணி, இந்த பக்கம் தங்கமணி, விஜயபாஸ்கர், செம்மல், தங்க தம்பிதுரை எல்லோருமே அந்த அந்த கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க.
ம்
கட்சி ஒன்றுபட வேண்டும். ஏன்னா நான் பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன், திமுக அதிமுக இந்த இரண்டு அரசியல் கட்சிகளுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது என்பது ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீத வாக்குகள் தான்.
ம் ம் ம்
அப்போ திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த அணிக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கிறது, இந்த வாக்கு சதவீதத்தை அதிமுகவினுடைய வாக்கு சதவீதத்தை பிரித்து கொண்டு போகிற அமமுக திரு ஓபிஎஸ், திருமதி வி கே சசிகலா அவர்கள் எத்தனை சதவீத வாக்குகளை பிரித்து எடுக்கிறார்கள் அப்படிங்கிறது இருக்குது. குறைந்தபட்சம் அமமுக ஏற்கனவே ஒரு நாலு சதவீதம் நிரூபிச்சிட்டார். திருமதி சசிகலா அவர்களுக்கும் திரு ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் என்று வருபவர்களுக்கும் ஒரு மூன்று நான்கு சதவீதம் இருந்ததுன்னா
இல்லை, அவர்களுக்கெல்லாம் இன்னும் ஆதரவாளர்கள் இருக்காருங்களா?
நிறைய இருக்குது. தென் மாவட்டங்களில் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவினுடைய அறுபது எழுபது சதவீதம் பேர் ஓபிஎஸ் ஆதரவாளர் இருக்கிறார்கள்.
ம்,
தஞ்சை மாவட்டம் உள்ளிட்ட மண்டலங்களில் சசிகலா ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். அது இந்த வாக்கு சதவீதத்தின் போது நமக்கு தெரிஞ்சு நிச்சயமாக அவ அவருக்கு கட்சியில் ஏற்பட்ட அந்த இழப்பு என்பது நீங்கள் அந்த உரிமை மீட்பு குழுன்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகிற போது அங்கே எவ்வளவு தூரம் அவருடைய ஆதரவாளர்கள் கூட்டம் வந்ததுங்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாம்.
விசுவாசமான ஆதரவாளர்கள் சொல்கிறீங்க. ம் ம்
காட்சி ஊடகங்கள் பெரிய அளவில் அவரை வந்து ப்ரொமோட் பண்ணலைன்னாலுமே யதார்த்தம் என்பது நிச்சயமாக அங்கே இருக்கிறது. அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் அதிமுக
ஆனால் அவங்களுக்கே வந்து ஒரு உங்க உரிய அங்கீகாரம் கிடைக்கலனா அவர்களை நம்பி இருக்கிறவர்கள் வந்து சோர்ந்து போய் வேற கேம்புக்கு போயிடலான்னு யோசிப்பாங்கல்ல.
அதுக்கு தான் கட்சி ஒன்றுபடணுங்கிறாங்க.
ஓ, கட்சி ஒன்றுபடணுன்றீங்க, எல்லாரும் ஒன்றிணையணும், அதற்கான வாய்ப்பு இருக்கா?
கட்சி ஒன்று ஒன்று ஒன்றிட நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்தவுடனே நீங்கள் குறிப்பிட்ட அளவில் மாதிரி கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், செல்வி jayalalitha காலத்தில் பயணித்த அனைவருமே விரும்புகிறார்கள். நாம் வந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஒன்றுபட்டால் தான் முடியும். எப்படி எண்பத்தெட்டு எண்பத்தொம்போதில் ஜே அணி ஜா அணின்னு பிரிந்து நின்று எண்பத்தொம்போது தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து அணிகள் இணைந்து ரெட்டலை கிடைச்ச உடனே ஒன்றுபட்ட அதிமுக தொண்ணூத்தொன்னில் திமுகவை எப்படி வீழ்த்தியதோ அதே மாதிரி எல்லோரும் ஒன்றுபட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற மனநிலை அடிமட்ட தொண்டர்கள், சாதாரண உறுப்பினர்கள் தொடங்கி கட்சியினுடைய தலைமை மட்டம் வரைக்கும் உருவாகிடுச்சு. அதனால் அதன் விளை வந்துட்டாங்க வந்துட்டாங்க இந்த நான்காம் தேதி ரிசல்ட் வந்தோடனே அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இது தொடர்பாக பரவலாகவே நிச்சயமாக அந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கி கட்சியை அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைப்பதற்கான பணிகள் நடைபெறும் என்று நான் நம்புகிறேன்.
ஒன்று சேரணுன்ற எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க, விருப்பப்படுறாங்க. ஓகே, அடுத்தது dmk கேம்ப்குள்ளே வருவோம். தலைமைச் செயலகம், நம்ம udhayanidhi stalin அவர் அடுத்த இலக்கு துணை முதல்வர் பதவிக்கு போகிறாருன்னு நீண்ட நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இப்போ அதற்கான வேலைகள் வந்து முன்னேற்பாடுகள் நடைபெற்று வருகிறதாக ஒரு தகவல் வருகிறது. அதை பற்றி எப்படி? அதே மாதிரி இன்னும் இன்னும் சில அமைச்சர்கள் இந்த தேர்தலில் பணியாற்றாத சில அமைச்சர்கள், அதாவது அதாவது சுண சுணக்கமாக இருந்ததாகவும் அவர்கள் மீது வாளை சுழட்டல தான், சாட்டையை சுழட்டல தான் ஒரு தகவல் வருது.
ஆமாம். மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் அமைச்சராக்கிய உடனே எல்லா மட்டத்திலுமே அவருக்கான ஆதரவு நிலை பெருகியது. மூத்த அமைச்சர்களிருந்து எல்லோரும் வரவேற்று பேசினார்கள் சட்டமன்றத்திலையும் பொது வெளிகள்லையும். எந்த மாநிலத்திற்கு எந்த மாவட்டத்திற்கு அவர் சுற்றுப்பயணம் சொன்னாலும் அங்கே இருக்கிற அமைச்சர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் அவ்வளோ பேருமே அவர் பின்னாடி தான் இருந்தாங்க. அப்போ இவர் விரைவில் துணை முதல்வர் ஆவார் அப்படிங்கிற கருத்து கடந்த ஓராண்டாவே பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அவருடைய தாயார் திருமதி துர்காதேவி அவர்கள் வந்து விரைவில் துணை முதலமைச்சராக தம்பி உதயநிதியை கொண்டு வர வேண்டும் என்று அழுத்தம் கொடுப்பதாகவும் அந்த குடும்ப வட்டாரங்கள்லையும் கூட நமக்கு தகவல்கள் கிடைக்கிறது. என்னென்னா, ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகள் பொறுத்திருந்து தான் துணை முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தார். கலைஞர் வந்து இவரை ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே கட்சியினுடைய செயல் தலைவராக்கி அவருக்கு அமைச்சரவையில் ஒரு புதிய முறைய பொறுப்புகளை கொடுத்து அவரை பெரிய அளவில் கொண்டு வருவாருங்கிற எதிர்பார்ப்பு அவருடைய குடும்பத்தினிடம் இருந்தது. ஆனால் இறுதி வரையிலும் அவர் உடல் நல குறைவு ஏற்பட்ட நிலையிலும் கூட அவர் கட்சியினுடைய தலைமை பொறுப்பையும் கொடுக்கல. கடைசியாக ரெண்டு மூணு வருஷம் இருக்கிற போது தான் துணை முதல்வராக கொடுத்தார். ஸோ அப்படிப்பட்ட நிலைக்கு உதயநிதியை கொண்டு வராதீங்க. நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிற பொழுதே அவரை தயார்படுத்துங்கள் என்று திரு உதயநிதி மகாராஜ உதயநிதி அவர்களை துணை முதல்வராக்க வேண்டும் என்று அதுதான் பரவலாக திமுக இளைஞரணியினர் தீர்மானங்களே போடுறாங்க, அவரை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு. மூத்த அமைச்சர்களுமே அவர் வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது. எனவே இந்த எதிர்வரும் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு ஒரு பதினெட்டு இருபது நாட்கள் சட்டப்பேரவை கூட்டம் நடைபெறுகிறது.
இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிவடைந்த உடனே இந்த தேர்தலில் சரியாக முறையாக பணியாற்றாத ஒரு சில அமைச்சர்கள் நீக்கப்படுவார்கள். ஒரு சில அமைச்சர்களுடைய இலக இல்லை, அது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு.
அது கன்ஃபார்ம் தான். அது அது யாருன்னு பேர் அதாவது உங்களுக்கு தெரியும் சோர்சஸ்?
இல்லை, அது நம்ம பேர் சொல்ல வேண்டாம்.
ம்
மூத்த அமைச்சர்களுக்கு கூட ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம யூகங்கள் யூகங்களின் அடிப்படையில் நம்ம பேர்களை குறிப்பிட வேண்டாம்.
மூத்த அமைச்சர்களுக்கு தான் ஆபத்துன்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஒரு ஐந்தாறு அமைச்சர்கள் அமைச்சர்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
ஆ சரி சரி.
ஒரு பத்து அமைச்சர்களுக்கு மிகாமல் இலாக்கா மாற்றமும் நடக்கும்.
ம்
அப்போ அது நடக்கிற பொழுது துணை முதல்வராக திரு உதயநிதி அறிவிக்கப்படுவார். உதயநிதிக்கு முதலமைச்சரிடம் இருக்கிற ஒன்று ரெண்டு முக்கிய இலாக்காக்களும் போகும் அப்படிங்கிற மாதிரி கோட்டை வட்டாரத்தில் பேசிக்கிறாங்க.
ம்
அவருக்கு வந்து முக்கியமாக அந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், உள்துறை, காவல்துறை தொடர்பான விஷயங்கள் பூராமே திரு உதயநிதிகிட்ட போயிடும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பார்வை இங்கே இருக்குது. எது எப்படியோ அவர் துணை முதல்வராக வருவது உறுதி என்கிற மாதிரி அரசு தரப்புலையும் கட்சி தரப்புலையும் அறிவாலய வட்டாரத்திலையும் சொல்லுகிறார்கள். எந்த நிலை உருவானாலும் இந்த மூன்றாண்டு ஆட்சி என்பது மக்கள் மத்தியிலே ஒரு அதிருப்தியை, ஒரு எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது. மீதமுள்ள இரண்டு ஆண்டுகள் துணை முதல்வராக வந்து திரு உதயநிதியினுடைய செயல்பாடு இந்த அதிருப்தியை நீக்குமா நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே, எவ்வளோ கேள்வி கணைகளை வந்து தொடர்ச்சியாக கொடுத்தாலும் அசராமல் அதற்கு வந்து அழகாக தெளிவான பதிலை கொடுக்கறது உங்கள் ஸ்டைலு. உங்களுடைய நேரம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு உங்கள் கருத்தை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.